ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது ஜிலேபி மீன், ஒரு 3 கிலோ அளவு இருக்கும். மீன் குழம்பு வச்சுட்டு பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் மீன் குழம்பு ரொம்ப ஈஸியாக வைக்கலாங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வெந்தயம் போடுங்க. நாங்கள் அன்றைக்கி மறந்துட்டு பின்னாடி தான் போட்டோம். வெந்தயம் போட்டுட்டு தேவையான அளவு நல்ல சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு கருவேப்பிலை தழை இது மூணையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. மீன் குழம்பு ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. எங்கள் வீட்லேயுமே ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. அதில் ஒரு மெத்தடு ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஒரு 5-10 நிமிஷத்துலேயே வச்சிடலாம். அதுதான் இன்றைக்கி நான் வச்சு காட்ட போகிறேன். தேவையான அளவு தூளெல்லாம் போட்டுக்கலாங்க. இது மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டு மீன் குழம்பு தூள், மீன் குழம்பு மசாலா தூள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான அளவு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி போட்டு அரைச்சி அதையும் போட்டுக்கலாம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ கல் உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாமே ஊற்றிட்டு கடைசியாக புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றிக்கோங்க. எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் குழம்பு நல்லா கொதிச்சு வருங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மீன் பீஸ் எல்லாம் அதில் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சாப்பிட்டாங்க. மீன் பீஸ் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாதுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வெந்துடும். இப்படி நம்ம எடுத்து கரண்டியில் பார்த்தாலே நமக்கு தெரியும் மீன் வெந்துருச்சான்றது. பாருங்க, நல்லா குழம்பெல்லாம் கொதிச்சிருச்சு. மீன் பீசஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மீன் பீசஸ்லாம் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். கடைசியாக குழம்பு இப்படி தான் வந்திருக்கு. இப்போ நான் கரண்டியில் மீன் பீஸ்லாம் எடுத்து காட்டுற பாருங்கள். போட்டு ரொம்ப கலக்கக்கூடாதுங்க, எல்லாம் உடஞ்சிரும். இது மீனோட தலைங்க.
ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. எங்கள் வீட்லேயுமே வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வணக்கி அரைச்சி அப்படி வைப்பாங்க. இது ரொம்ப ஈஸியாக வைக்கிறதுக்காக டக்குன்னு செஞ்சிடலாம், சூப்பராகவும் இருக்கும். அதனால் அன்றைக்கி இந்த மாதிரி வச்சுருந்தோம். இங்கே பாருங்களேன், மீன் நல்லா வெந்திருக்கு. அந்த வெங்காயம்லாம் பாருங்கள் தெரியுது. சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக அப்படியே போட்டிருக்கோம்ல, நல்லா இருக்குது பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. Thanks for வாட்சிங்.